நெடுஞ்சாலைத்துறை நபார்டு மற்றும் கிராம சாலைகள் திட்டத்தின் மூலமாக நம்முடைய namakkal மாவட்டத்தினுடைய மக்களுடைய நீண்டகால கோரிக்கையான namakkal புறவழி சாலை திட்டத்தினுடைய ஏற்க நடந்து முடிந்த சுமார் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கான திட்டப்பணிகளுடைய திறந்து வைத்தும் நூற்றி மூன்று கோடி ரூபாய் அளவிற்கான புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுவதற்காக நடக்கின்ற இந்த சிறப்புமிக்க நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களது போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உரிய மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சிறுமங்கலத்துறை அமைச்சர் மாண்புமிகு ஐயா அவர்களே, இந்நிகழ்விலே தலைமை உரையேற்றிருக்கின்ற மாவட்ட வருவாய் அலுவலர் சரவணன் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மண்ணின் மைந்தர் மாண்புமிகு அமைச்சர் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களே, இந்நிகழ்ச்சியிலே சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர், மாவட்ட மத்திய கூட்டுறவுடைய தலைவர், எங்களது மாவட்ட கழக துணை செயலாளர் மரியாதை மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தம்பி KRN Rajeshkumar அவர்களே, namakkal பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் மாதேஸ்வரன் அவர்களே, வணக்கத்திற்குரிய மேயர் கலாநிதி அவர்களே, துணை மேயர் பூபதி அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு விளக்க உரையாற்றிருக்கின்ற தலைமை பொறியாளர் உள்ளிட்ட துறை சார்ந்த அனைத்து அலு அலுவலர்கள் பெருமக்களே, இங்கு வருகை தந்திருக்கின்ற நம்முடைய நாமக்கலினுடைய கோழிப்பண்ணை உரிமையாளர் சங்கத்துடைய நிர்வாகிகளே, தமிழ் லாரி உரிமையாளர் சங்கத்துடைய நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்புகள் இருக்கின்ற நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது காலை வணக்கத்தை, பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய namakkal மக்களுடைய முப்பது ஆண்டு கால கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கையான இந்த புறவழி சாலை திட்டத்தை மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய ஆணையை ஏற்று நம்முடைய கேட் நம்முடைய namakkal மாவட்டத்திற்கு கேட்கிறதெல்லாம் கொடுக்கின்ற நம்முடைய மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்கள் அவருடைய திருக்கரங்களால் இன்று இந்த நிகழ்வை தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். ஐந்து கட்ட திட்டங்களையும் உடனடியாக வழங்கி இந்த திட்டத்தை முழுமையாக இந்த ஐந்து ஆண்டுகளிலே முடித்துக் கொடுப்பதற்கு அனைத்து நிதிகளையும் வழங்கிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய namakkal சட்டமன்ற தொகுதியின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, நம்முடைய மாண்புமிகு அமைச்சராக இருந்தாலும் சரி, நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அவர்கள் கேட்கின்ற போதெல்லாம் சற்று இப்போ நாங்களெல்லாம் சென்று அமைச்சரிடத்தில் கேட்கும் போது உடனடியாக கோபப்படுவார்கள். ஆனால் உடனடியாக கோபம் இருக்கின்ற இடத்தில் குணம் இருக்கின்ற வகையிலே namakkal மாவட்டத்திற்கு அள்ளி அள்ளி கொடுத்திருக்கின்ற நம்முடைய அமைச்சர்களுக்கு நேரத்தில் மீண்டும் நின்றால் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, namakkal சட்டமன்ற தொகுதியை போட்டு நபார்டு மற்றும் கிராம சாலைகள் திட்டத்தின் மூலமாக கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட சாலைகள் இன்று மேம்பாடு செய்யப்பட்டுள்ளது. மற்றும் சிஆர்ஐடிபி மற்றும் மற்ற திட்டங்களின் சார்பாகவும் ஏழைய அதிக அளவிலே நம்முடைய namakkal சட்டமன்ற தொகுதிக்கு அவர்கள் நிதியினை வழங்கி இந்த namakkal சட்டமன்ற தொகுதியிலே கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத சாலை பணிகள் முடிவுற்ற நிலைக்கு இன்று இந்த ஐந்தாண்டு காலத்தில் நம்முடைய அமைச்சர்களுடைய அவருடைய வள்ளலால் வள்ளல் தன்மையால் இன்று நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்ல, நீண்ட நாள் கோரிக்கையான நயனாமலைக்கு மலைப்பாதை அமைக்கின்ற திட்டத்திற்கு சுமார் நாற்பது கோடி ரூபாய் நிதியினை ஒதுக்கி இன்று அந்த திட்டமும் முடிவடைகின்ற தருவாய் இருக்கிறது. எனவே நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே நம்முடைய என்னுடைய namakkal சட்டமன்ற தொகுதிக்கு மட்டும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் பல்வேறு திட்டங்கள் இன்று கொடுக்கப்பட்டு முழுமையாக நம்முடைய துறை துறையிலே பணிகள் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பை வழங்கிய அமைச்சர் அவர்களுக்கும், இதற்கு உறுதுணையாக இருந்த ம எங்களது மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும், அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய namakkal பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை முன்னிலை உரை வழங்கிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.